அனைவருக்கும் வணக்கம். Welcome to Imayam புஷ்பாவின் சமையல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ மாம்பழத்தை வச்சு பாயாசம் செய்யலான்னு இருக்குங்க. தேன் மாதிரி இருக்கும் அந்த பாயாசம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க அந்த பாயாசத்தை. நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாம்பழ சீசனில் தான் விதவிதமாக செய்து சாப்பிட முடியும். இந்த மாம்பழத்தை வச்சு பாயாசம் செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி குண்டா வச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி தட்டு இதுமாரி திரி போட்டுக்கலாங்க. அந்த இட்லி தட்டு மேலே ஒரு சின்ன சில்வர் தட்டு வச்சுக்கலாம். மாம்பழத்தை கழுவி இந்த தட்டு மேலே வச்சுக்கலாங்க. மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதுங்க. ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. ஒன்றரை கப்பு மாம்பழ சாருக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஐம்பது கிராம் சர்க்கரை தண்ணியில் சேர்த்துக்கிறேங்க. ஒன்றரை கப்பு மாம்பழ ஜூஸை சேர்த்துக்கலாம். கட்டிப்படாத கிண்டி விட்டுக்கினே இருக்கணும். மாம்பழம் நல்லா சலசலன்னு கொதிச்சு வருதுங்க. ஒரு நாலு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கிறேன். நல்லா திக்காக வந்துடுதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முப்பது மில்லி பால் வந்து திக்கான பாலை சேர்த்துக்கிறேன். மாம்பழம் பாயாசம் ரெடி ஆகிடுதுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாம்பழ பழம் சீசனில் தான் இது மாதிரி விதவிதமாக நம்ம செய்து சாப்பிட முடியும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.